வணக்கம், நான் உங்கள் tamilvivasayimagan. இன்னைக்கு நம்மக்கிட்ட ரெண்டு மாடுகள் விற்பனைக்காக வந்திருக்குங்க. ஒன்று கருப்பு மாடு, இன்னொன்று பார்த்தீங்கன்னா செவலை மாடு. ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஜெர்சி கிராஸ் மாடு. ரொம்ப நல்ல தரத்தில் வந்திருக்குங்க. ரெண்டு மாடுமே மூன்றாவது ஈத்து. ரெண்டு மாடுமே கெடாரி கன்று ஈன்ற மாடுங்க. இப்போ ரெண்டு மாடுமே பார்த்தீங்கன்னா பத்து பத்து லிட்டரு கறந்துட்டு இருக்கு. வளர்த்துட்டு இருக்கவர்கிட்ட கவனிப்பு கொஞ்சம் சரியில்லை. நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா பதினஞ்சு லிட்டரு கூட வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. வாங்க ஒவ்வொரு மாட்டோட டீட்டெயிலும் தனித்தனியாக பார்ப்போம். முதல்ல பார்க்குற இந்த கருப்பு மாடு பார்த்தீங்கன்னா கடைப்பல் முளைப்பு, மூன்றாவது ஈத்து, நல்ல தரமான கிடாரி கன்று ஈன்றிருக்குங்க. இந்த கிடாரி கன்று கலர்லேயும் சூப்பராக இருக்குது, பார்க்கவே அருமையாக இருக்குது. பத்து லிட்டரு கறவை இருக்குங்க. மடிக்கூச்சம் எதுவுமே கிடையாது. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த செவலை மாடு நல்ல சிந்துல ஜெர்சியும் மிக்ஸ் ஆன மாதிரியான மாடு. இந்த மாடும் பார்த்தீங்கன்னா பத்து லிட்டரு கறந்துட்டு இருக்கு. இதோட கண்ணுக்குட்டியும் பார்த்தீங்கன்னா தாய மாதிரியே நல்ல செவலை கண்ணுக்குட்டி, அருமையான கண்ணுக்குட்டிங்க. இந்த ரெண்டு மாடுமே மடிக்கூச்சமே சுத்தமாக கிடையாதுங்க. இந்த மாடும் பார்த்தீங்கன்னா மடிக்கூச்சம் கிடையாது. வேணும் இந்த மாடு அப்படின்றவங்க டிஸ்பிளேல தெரிகிற இந்த நம்பருக்கு கால் பண்ணி வாங்கிக்கோங்க. இந்த மாடு விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் திருச்சி மாவட்டம் துறையூர் வட்டம் ஆ கல்லாங்குத்து அப்படின்ற கிராமங்க. இந்த ரெண்டாவதாக பார்க்கக்கூடிய செவலை மாடோட விலையும் முன்னாடி பார்த்த கருப்பு மாட்டோட விலையும் வெறும் ஐம்பத்தைந்தாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காங்க. வேணுன்ற நண்பர்கள் இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். வாழ்க விவசாயி, விவசாயத்தை காப்போம்.